ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வியாழக்கிழமை தூத்துக்குடி ஃபிஷிங் ஹார்பர் பீச்சில் தான் போய் காலையில் மீன் வாங்கிட்டு வந்தேன் பார்த்துக்கோங்க. என்னென்ன மீன்லான்னு பார்க்கலாம் வாங்க. டாம் இது ரெண்டாவது தடவை மீன் போடுறேன் பாருங்க. இது சாலை மீன். இது போட்டில் தான் வாங்கணும் பார்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ் சாலை. இது சில நேரங்கள்ல இப்படி கிடைக்காது பார்த்துக்கோங்க. நிறைய பேர் கமெண்ட்ல கேட்கீங்க என்னைக்கு கிடைக்கணும். வெளியூர்ல இருந்துலாம் வரவங்க கொஞ்சம் யோசிச்சு வாங்க. ஏன்னா எங்க ஊர்ல சில நேரம் மீனுக்கு போக மாட்டாங்க. அப்போ மீன் சுத்தமா கிடைக்காது பார்த்துக்கோங்க. பாத்தீங்களா, மீன் பச்சை பச்சையர்னு எப்படி இருக்கு சாலை. இது 2 கிலோ அளவு இருந்தது பார்த்துக்கோங்க. இது 100 ரூபாய். அந்த இடத்துல இது நிறைய 2 கிலோ இருக்கும் அப்படின்னு என்னால இப்படி கிடைக்காதுக்கா உங்களுக்கு அப்படின்னுங்க. ஆமா, சனி ஞாயிறுலாம் வந்தா மீனோட ரேட்டு ஜாஸ்தியா இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்கூல் டேஸ் வந்தா கொஞ்சம் கம்மியா இருக்கும். அப்புறம் என்ன மீன் பார்த்துக்கலாம். இது ஏலம் முடிஞ்ச பிறகுதான் அவங்க வீட்டுக்குன்னு எடுத்து வச்சிருந்ததுல நான் எனக்கு கொஞ்சம் மீன் எடுத்தேன். இந்த பார்த்தீங்களா, சுறா உயிரோட இருக்கு, துடிக்குது பாருங்க. இந்த கூறு மீன்ல இந்த பார்த்தீங்களா, நம்ம சுறா நல்லா துடிச்சுக்கிட்டு இருக்குன்னு பால் சுறா. இந்த சுறா பால் சுறான்னு நினைக்கிறேன். நீங்க இதுக்கு என்ன பேர் சொல்லுவீங்கன்னு சொல்லுங்க. இது பால் சுறா தானேன்னு தெரியல எனக்கு. ஆனா நல்லா புட்டு வச்சு சாப்பிடலாம். இந்த பார்த்தீங்களா, இதுதான் பண்ணாமுட்டி, ஒரிஜினல் பண்ணாமுட்டி இதுதான் பார்த்துக்கோங்க. டாமுக்கு 2 மீன் போட்டுக்கிடுவோமா? வீடியோ எடுக்க விட மாட்டேங்கான் நம்ம டாமு. சாப்பிட்டு சாப்பிட்டு கேட்க. இந்த பார்த்தீங்களா, இதுதான் ஒரிஜினல் பண்ணாமுட்டி. இந்த மாதிரி நீளமா இருக்கு பார்த்தீங்களா மீன், இது ஒரிஜினல். நானே நிறைய நிறைய ஏமாந்துருக்கேன். இந்த இதெல்லாம் ஒரிஜினலாக பார்த்துக்கோங்க. இது டேஸ்ட் நல்லா இருக்கும் குழம்பு வச்சு பொரிக்க. அப்புறம் இதுலேயே பண்ணாமுட்டி உண்டு பார்த்துக்கோங்க. இந்த இது வந்து அவ்வளோ நல்லா இருக்காது பாருங்க. இதுக்கு ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு பார்த்தீங்களா.
நீளமாக இருக்கு.
இது நீளமா இருக்கு, கொஞ்சம் இதா இருக்கு. இது சப்பையா இருக்கு.
வாய் சேப்பு சீலா வாய்.
அதனாலதான் இந்த பண்ணாமுட்டி நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த மீன் நல்லா இருக்காது அந்த அளவுக்கு டேஸ்ட்டு. நான் நிறைய நிறைய இதை தான் பண்ணாமுட்டின்னு ஏமாந்துருக்கேன் வாங்கிட்டு வந்து. அப்புறம் நகரை, 2 நகரை கிடக்கு, மஞ்சள் நகரை. கிளைக்கான் பார்த்துக்கோங்க. கிளைக்கான் எத்தனை இருக்கு? கிளைக்கான் நல்லா இருக்கும் பொரிச்சு சாப்பிட, குழம்பு வச்சியும் சாப்பிடலாம், நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க. எத்தனை கிளைக்கான்? 3 6 8 கிளைக்கான் இருக்கு. இந்த மீன் இவ்வளோ சேர்ந்து பண்ணாமுட்டி எல்லாம் சேர்ந்து 100 ரூபா பார்த்துக்கோங்க. இந்த சுறாவா, சுறா வந்து 50 ரூபா. இந்த மீனோட ரேட்டு அதிகமாக கம்மியானு கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.